ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் காலை வணக்கத்துடன் உங்கள் சகிமா. வாங்க லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க, பேசலாம். குயிக்காக வாங்க பேசலாம். 6:35க்கு இன்னைக்கு சீக்கிரமாக வந்துட்டேன். எல்லாம் எழுந்திரிச்சிட்டிங்களா? அன்னைக்கு மழையெல்லாம் விட்டுருச்சா? உங்கள் ஊரில் மழை பெஞ்சிட்ருக்கா? சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். சென்னையில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். Vijay hi madam, ma'am good morning. Good morning Vijay, வாங்க வாங்க. டீ எல்லாம் குடிச்சாச்சா விஜய்? என்ன பண்ணுறீங்க எழுந்திரிச்சு? நான் இப்போ தான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தேன். வந்துட்டு சரி லைவ் போடுமேனு வந்துட்டேன். 6:35க்கே வந்துட்டேன். கோலு மரிக்கோலுவா பேர்? ஹாய்ங்க, என்ன பேர் தெரியல. ஹாய்ங்க இதழிகா, ஹாய் இதழிகா. காலைல எந்திரிச்சாச்சா இதழிகா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இதழிகா? Good morning, good morning இதழிகா. இன்னும் ஊரில் மழை பெய்யுதா? குளிர் அடிக்கா? என்ன பண்ணுது இதழிகா? நைட் போட்டி ஹேங் ஆகி நிற்குது. பேசவே மாட்டேங்க. பேச எங்க நீ ஒரு கால் பண்ணலாம்ல. வீட்டில் வேலையே இதுவே கரெக்டாக இருக்குது இல்லையா? உன் ஒய்ஃப்ட்ட பேச வேண்டியது போய் இங்கே வந்து கேட்டுக்கிட்டு இருக்க. செக்ஸியாக பேசலாமான்னு போயா அங்கிட்டு. ரொம்ப பிஸி அப்படியா? Okay okay. நான் பிஸியா நீ பிஸின்னு சொல்கிறியா தெரியலையே. நீ பிஸி தானே? நானும் கொஞ்சம் பிஸி தான். ஊருக்கு போயிட்டு வந்தேன்ல. ஊருக்கு போயிட்டு இப்போ தான் வந்து மழை வேற பெஞ்சிட்டு இருக்கா. துணி துவைக்க இந்த வேலையெல்லாம் கரெக்டாக இருக்குது. அதனால் அப்படியே போயிட்டுருக்குது. டீ எல்லாம் குடிச்சாச்சா? யாருமே லைக் போடல. ம், சும்மா உட்காந்து வேடிக்கை பார்க்குறீங்களா? விஜய், இதழிகா கேட்டால் தான் லைக் போடுவீங்களா? லைக் போட்டுட்டு பாருங்க முதல்ல. இவ்வளோ குளிருக்குள்ள உட்காந்து பார்த்துட்டு இருக்கேனே, உங்களுக்கு லைவ் பேசுகிறேனே, ஒரு லைக் போடணும்னு தோணுதா? ம், கேட்டு கேட்டு வாங்க வேண்டியிருக்கு.
டக்கு டக்கு டக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணீங்கன்னா பேசலாம். மறந்துட்டேன். மறந்துட்டியா? ஓகே ஓகே, இப்போ ஞாபகப்படுத்தி விட்டேன்ல, லைக் பண்ணிடு. ஜெய் பிரகாஷ் ஹாய்ங்க. ஜெய் பிரகாஷ் வாங்க வாங்க. எல்லாருக்கும் குட் மார்னிங், காலை வணக்கம். யாராவது புதுசாக வந்திருந்தாங்களுக்கு good morning, good morning. Like thank you thank you. Nellai வந்தீங்களா? ஆமாங்க, நெல்லை வந்தேன். தெரியாதா? நெல்லை வந்து 2 நாள் இருந்து தான் வந்தேன். ஹாய் அக்கா. என்ன அக்கா வேலையா? என்ன வேலை? ஒரு வேலையும் இல்லை. ராஜ் கே கே ராஜ் ஹாய்ங்க. சந்திரசேகர் காய் ஹாய்ங்க. மாயா ஹாய்ங்க. காஜி, உங்க பேரே காஜியா? ஹாய் ஆண்டி, வாங்க வாங்க. ஹாய். லைக் போட்டுட்டு பாருங்க, டபுள் டச் பண்ணி. புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் லைவ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து நம்மளுடைய லைவ்ல ஜாயின் பண்ணிக்கலாம். Hi, good morning Moorthiraj, வாங்க வாங்க. குட் மார்னிங் மூர்த்திராய், சாரிங்க. கேவிபியா? ஆமாம் இதழியா, வந்திருந்தேன், ஊருக்கு வந்திருந்தேன். தமிழ்ச்செல்வியை பார்த்தேன், தமிழ்ச்செல்விகிட்ட பேசினேனே. முருகன் ஹாய் முருகன். மாமா எங்கக்கா? மாமா வீட்டில் தான் இருக்காங்க. குயிக்காக கமெண்ட் பண்ணுங்க, குயிக்காக லைக் பண்ணுங்க, பேசலாம். காலையிலே டீயை குடிச்சிட்டு வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஹாய் குமார், திலக்குமார் போச்சா உங்கள் வீட்டுக்கு? திலக்கா? ஓகே ஓகே திலக், வாங்க வாங்க. ஒரு நிமிஷம். திலக் என்ன அழகா இருக்கா? அழகா இருக்காளா? ஐயோ சாரிங்க, பையன் ஐடி கார்டை மறந்துட்டு போயிட்டானா, கொஞ்சம் ஒரு நிமிஷம் கொடுத்துட்டு வந்துடுறேன். ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு வந்து லைவ் போடுறேன். ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு வந்து. சாரிங்க, சாரி சாரி, எதுவும் நினச்சிக்காதீங்க.